J S B film studios வழங்கும் விக்ரம் பிரபுவின் நடிப்பில் அசுரகுரு மார்ச் பதிமூன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
கலக்கல் சினிமா நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு சினிமா நியூஸ்ல ஒரு பயங்கரமான அப்டேட் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ எஸ், பயங்கரமான அப்டேட்னு சொன்னே கண்டிப்பா மாஸ்டர் திரைப்படம் ஞாபகம் வந்திருக்கும் எல்லாத்துக்குமே. lokesh kanagaraj இயக்கத்துல thalapathy Vijay, மக்கள் செல்வன் vijay sethupathi, ஆண்ட்ரியா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாந்தனு, malavika mohanan, அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு ஏராளமான பட்டாளமே இந்த படத்துல இணைஞ்சு நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்துல நம்ம அனிருத் அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. காரணம் என்னன்னா, கைதிங்கிற படம் சூப்பர் டூப்பர் ஹிட், அதையும் தாண்டி தளபதிங்கிற ஃபேக்டர் மட்டுமே போதாத எக்ஸ்பெக்டேஷன் இல்லைங்களா. ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா குட்டி ஸ்டோரிங்கிற சாங் ரிலீஸ் ஆகி இணையதளத்தை கல கலக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியும். நிறைய பேர் ரிங் டோன், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், அது இதுன்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் குட்டி ஸ்டோரி பத்தின டாக் தான் போயிட்டு இருந்து. அண்ட் நெக்ஸ்ட் எப்போ சிங்கிள் ட்ராக் விடுவாங்க, எப்போ டீஸ் விடுவாங்க, எப்பப்போ ஆடியோ லான்ச் விடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான கேள்வி எல்லாரும் கேட்டே இருந்தாங்க. அண்ட் அப்டேட் கையில காத்துட்டு இருந்தாங்க. அண்ட் எஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா நம்ம தளபதி வீட்டுல நடந்த ஐடி ரைட், அதுக்கப்புறமா தளபதி ஆடியோ லான்ச்ல என்ன பேச போறார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஆவல் இருந்தது இல்லையா. பொதுவாகவே ஆடியோ லான்ச் ஸ்டேஜஸ்ல ஃபேன்ஸ் பார்த்தாலே நம்ம தளபதி லைட்டா அப்படியே வந்து எக்ஸைட் ஆகி கொஞ்சம் பயங்கரமா சில விஷயங்கள்லாம் பேசுவாங்க. ஸோ அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மோட்டிவேஷனாகவும் இருக்கும், இல்லை ட்ரெண்டிங்ல இருக்கும். ஸோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா தளபதி ஐடி ரைட்க்கு அப்புறமா ஆடியோ லான்ச்ல என்ன பதிலடி தர போறாரு, என்ன பதிலளிக்க போறாரு, என்ன குட்டி கதை சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துட்டு இருந்தாங்க. ஸோ வெயிட்டிங் ஃபார் ஆடியோ லான்ச்னு சொல்லிட்டு எல்லாருமே அதுக்கான அப்டேட் கேட்டு கேட்டு காத்துட்டு இருந்தீங்க இல்லையா. ஸோ அந்த காத்துட்டு இருந்தது எல்லாம் முடிஞ்சு போயிட்டு இப்போ உங்களுக்கான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க சன் பிக்சர்ஸ் அவர்கள். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் அவங்க ஒஃபிஷியலா ட்வீட் பண்ணிருக்காங்க. ஸோ என்ன ட்வீட் பண்ணிருக்காங்கன்னா, you can watch Thalapathy's audio launch, Master audio launch on live at fifteenth சொல்லியிருக்காங்க. ஸோ மார்ச் ஃபிஃப்டீன் வந்து சன் டிவியில் ஷார்ப்பா ஆறரை மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா லைவா டெலிகாஸ்ட் பண்ண போறாங்களாம். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் இன்வைட் ஆகுறாங்களா ஆகலையா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். பொறுத்திருந்து பார்த்தா அவங்க அப்டேட் சொல்லுவாங்க. ஆனா இப்போதைக்கு இந்த அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ மறந்துடாதீங்க, மார்ச் ஃபிஃப்டீன்த் ஆறரை மணிக்கு ஷார்ப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் படத்தோட ஆடியோ லான்ச் லைவ்ல வரப்போகுது சன் டிவில. So don't miss it, please do watch it அப்படின்னு சொல்லிட்டு தளபதி என்ன பேச போறார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும் இல்லையா, ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா, அதை அப்படியே கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா அவர் என்ன பேச போறான்னு கேட்கறதுக்கு நான் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல ஒரு ஸ்டார் பட்டாளமே இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ எஸ், இந்த படத்துக்கான வெயிட்டிங் வந்து பாத்தீங்கன்னா இந்த லெவலில் இருக்குன்னா ஏப்ரல் நைன் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது சம்மர் ஸ்பெஷலா. ஸோ இப்பவே எல்லாரும் வந்து எந்த வகையில கொண்டாடலாம், எப்படிலாம் போஸ்ட் அடிக்கலாம், பேண்ட் அடிக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த லெவலில் பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஸோ தளபதி ஃபேன்ஸ் நீங்க மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் கமெண்ட்ல போயிட்டு லவ் டுவர்ட்ஸ் தளபதியை வந்து பயங்கரமா காமிச்சு கொட்டி தீத்துருங்க கமெண்ட்ல. And thank you so much. Bye bye from Swathi Krishnan.
Kalakkal cinema நிலையத்தாருக்கு பெரிய வாழ்த்துக்கள். எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க, பெரும் மகிழ்ச்சி பண்ணுங்க, இதை எல்லாருக்கும் பதிவு பண்ணுங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் நல்ல விஷயம். எதாவது கலக்கல் சினிமாவை நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கேன் நான். உண்மையிலேயே சிறந்த சேனலுங்க. உங்களுடைய வேலை சிறந்த வேலை. இதை நல்லா பண்ணுங்க, மென்மேலும் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கண்டஸ்ட்ல ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் பண்றீங்க. அதுல போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் ஆன்சர் பண்ணாங்க. அதுல குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட வின்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினீத் மகாதேவன் ஃப்ரம் செங்கல்பட்டு. இவர் தான் போன வாரத்துக்கான டிக்கெட் வின்னர். இவர் மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமா சோஷியல் மீடியா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.